கல்வித்துறையில் பாடத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கோடிக்கணக்கிலான நிதியை கையாடல் செய்து சமீபத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையின் பிடியில் சிக்கியுள்ள அதிகாரிகள் பாடத்திட்டங்களை சட்டவிரோதமாக யூடியூபில் பதிவேற்றி அதன் வருவாயை அரசுக்கு கிடைக்காமல் மோசடி செய்ததும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
தமிழகம் முழுவதும் உள்ள 31,322 பஞ்சாயத்து யூனியன் தொடக்கப் பள்ளிகள், நடுநிலை பள்ளிகளின் பாடத்திட்டத்தை மாணவர்களின் கற்றல் முறையை எளிதாக்க தாயெனப்படுவது தமிழ், உலகெல்லாம் தமிழ் என இரு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. பாடநூலில் உள்ள பாடங்களை இசை, நடனம், அனிமேஷன் என பல வடிவங்களில் வீடியோவாக தயாரித்து வெளியிடுவதற்காக 4,83,00,000 ரூபாய் இந்த திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த திட்டங்களை வீடியோவாக தயாரிக்க எம்.எல்.ஜே மீடியா எனும் நிறுவனத்திற்கு டெண்டர் ஒதுக்கப்பட்டது. இந்த குழுவில் இடம்பெற்றிருந்த சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இடைநிலை ஆசிரியர் அமலன் ஜெரோம் என்பவருக்கு சொந்தமான இந்த எம்.எல்.ஜே மீடியா நிறுவனத்திற்கு விதிகளை மீறி இந்த டெண்டரை ஒதுக்கியிருப்பது தற்போது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 31/8/2016, 25/4/2017 ஆண்டு வரை ஒதுக்கப்பட்ட சுமார் 18 லட்சத்திற்கு எந்தவிதமான ஆவணங்களும் இல்லாமல் அதை கையாடல் செய்திருப்பதை கண்டுபிடித்துள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்களிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை கையாடல் செய்தது ஒருபுறம் இருக்க, தாயெனப்படுவது தமிழ், உலகெல்லாம் தமிழ் போன்ற திட்டங்கள் செயல்பாட்டிற்கும் வரவில்லை. மாறாக வீடியோவாக தயாரிக்கப்பட்ட வீடியோ பாடங்களை வழக்கில் சிக்கியுள்ள ஆசிரியர் அமலன் ஜெரோம் என்பவருக்கு சொந்தமான எம்.எல்.ஜே மீடியா மூலம் யூடியூபில் பதிவேற்றியுள்ளனர். யூடியூபில் பதிவேற்றி அதன் மூலம் கிடைத்த வருமானத்தையும் சுருட்டி அரசை ஏமாற்றியுள்ளதும் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பாக மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி மையத்தின் இயக்குநர் அறிவொளி உட்பட 6 பேர் மீது கடந்த 30ஆம் தேதி லஞ்ச ஒழிப்புத் துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த முறைகேட்டில் மேலும் 2 இயக்குநர்களுக்கும் தொடர்பிருப்பதாகவும் தற்போதும் கல்வித்துறையில் வேறொரு பிரிவில் இயக்குநராக உள்ள இருவரையும் சம்மன் அனுப்பி விசாரிக்கவும் லஞ்ச ஒழிப்புத்துறை முடிவு செய்துள்ளது. அரசு பள்ளிகளில் கல்வி தரத்தை மேம்படுத்தவும் மாணவர்களின் கற்றல் முறையை எளிதாக்கவும் புதிய பாடத்திட்டம், ஸ்மார்ட் வகுப்புகள் என திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதற்காக தமிழக அரசு 20 கோடியை ஒதுக்கியுள்ளது. ஆனால் திட்டங்களை அமல்படுத்தும் இது போன்ற அதிகாரிகள் ஒதுக்கப்படும் நிதியை சுருட்டிக் கொண்டு திட்டத்தை கிடப்பில் போடுவதால் கல்வியின் தரம் தொடர்ந்து பின்னடைவையே சந்திப்பதாக கல்வியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் சரவணகுமார்.